Back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So G fam எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ செவன் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நேற்று நம்ம மார்க்கெட்லாம் போயிருப்போம், அது இதுன்னு சொல்லி அண்ணனுக்காக வண்டி பார்த்துருப்போம், அது பேச்சு வேறு. இப்போ கபில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் இந்த தங்கத்தை வந்து வண்டியில் ஏற்று, ஸோ நம்ம ஏற்றி இது வந்து ஆக்சுவலாக என்ன தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாரு, ஒரு வாட்டி ஆயில் சேஞ்ச் பண்ணு, ஏன்னா ஒரு வாட்டி இன்ஜினை பிரித்து கட்டியிருக்கோம், ஸோ அதை ரீஅசம்பிள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரீஅசம்பிள் பண்ண போகிறோம். அதை ரீஅசம்பிள் பண்ணல, ரீஅசம்பிள் பண்ணதால் ஆயில் மறுபடியும் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால் அதை ட்ரை பண்ண வந்திருக்கோம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேமே. ஸோ இப்போ இந்த செல்லக்குட்டி மேலே ஏற்றிருக்கு. ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணிவிட்டு கியர் ஆயில் செக் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆயில் இருந்துமே oil pressure is too low, too லோன்னு வருது. அது இன்ஜின் ஆயிலா கியர் ஆயிலான்னு தெரியல. இன்ஜின் ஆயிலான்னு வந்து செக் பண்ண பார்க்கறதுக்காக செக் பண்ண வந்தோம். ஸோ நிறைய நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லட்சியம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. செம்ம பசி, இப்போ முதல்ல டிஃபன் பண்ணணும். கபில் நிறைய பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு, அது என்னன்னு சொல்லிட்டு போய் வாங்கணும். பேக் பெயின் ஹெவியாக இருந்ததால் ராஜா ப்ரோ வந்துட்டு நான் கூட்டிகிட்டு போய் விடலை, ரிட்டன் கூப்பிட்றதுக்காக நான் போயிடுவேன். பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ வாங்க, அண்ணன் வந்து இப்போ பில் பே பண்ணிகிட்ருக்கு. ஆயில் சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் oil pressure is too low too லோன்னு சொல்லிட்டு வருது. என்ன தான் தெரியல, சென்சார் பழகிருச்சு, அதுக்கு சொல்லி சொல்லியேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. லட்சி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னடா எஃப்எம் ஓடுதா? அடப்பாவே அடப்படா எஃப்எம் ஓடுதுங்க. இப்போ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்ட வேலைக்கு வந்திருக்கிறோம். என்னடான்னு பார்க்குறீங்களா? ரூமுக்கு தண்ணி இல்லை ஏதோ, ஸோ அதனால் இப்போ தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஓ ஆமால, ஓகே. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுக்க வேண்டியிருக்கு. அண்ணன் வந்து இப்போ ஒரே ஒரு தண்ணி கேன் மட்டும் பிடிச்சிட்டு இருக்கு. அதை பிடிச்சிட்டு வந்துட்டோம், கிளம்புவோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி சரியாக வர கண்டிஷன் கிடையாது. ஸோ அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த வண்டி இதுக்கு மேலே. Let's try பண்ணோம் ஒன்று, இதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கலை. அதனால் இப்போ இந்த 2 ரூபாய் மட்டும் இங்கே கொடுத்துட்டு வருவோம். தலைவர் பாருங்க ரூமு எங்கே தூங்குறாருன்னு. ஆ சரி கிரியாலின், ஐயோ பார்த்துங்க, போட்டேன் போட்டேன்னு சொல்லிடு. வாத் கரு பஸ். ஓகே ஜி ஃபம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ சேந்திரம் ஆகி விட்டது. காலையில் ராஜா ப்ரோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணவே இல்லை, வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மால்லேருந்து பிக்கப் பண்ணி ஸோ இப்போ இங்கே ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறோம். அண்ட் இப்போ வந்து அண்ணன் வரும்போது தலைவராக சென்னை ஸ்பேஸ்லேருந்து கொத்து பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னாரு. சரி ஓகே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அண்ட் இது இவரை இறக்கி விட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சின்ன விஷயம் வந்து ஒன்று மாட்ட வேண்டியிருக்கு. ஸோ அதை போய் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ வாங்க அதை போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம்.
என்ன ப்ரைஸ் வரப்போகுது என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. பட்ஜெட்குள்ளே வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதை தான் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ கொத்து பரோட்டா எவ்வளோ வருதுன்னு தெரியல, அவருக்கு சாப்பிடணும்னு முடிவாயிடுச்சு. ஸோ கொத்து பரோட்டா பார்சல் வாங்கிட்டு ஓடிடலாம் வாங்க ஜெயிப்பேன்.
ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஸ்பைஸ்க்கு வெளியே உட்காந்து ஒரு டீயை வாங்கியாச்சு.
ஸோ கண்டென்ட்டு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல. காலையிலேருந்து அப்படியே ஷூட் பண்ண, அதுக்கப்புறம் ஷூட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். உடம்பு கொஞ்சம் பேக் பெயின் அதிகம், அதனால தான் மெயினாக அவரை கூப்பிடும் போல். அந்த இரிட்டேட்டிங்லேயே வண்டி வேறு ஆயில் மாற்றிட்டு வா, அதை மாற்றிட்டு வா, இதை மாற்றிட்டு வந்துட்டாங்களா, அதையும் ஃபுல்லாக பார்த்தேன், அதையும் ஒன்றும் முடியல. ஸோ கடைசியில் அந்த வண்டி, அதாவது ஓனர் என்ன சொன்னார்னா, சரி ஒருவேளை ஆயில் கீழே சரியான ஆயில் போடாமல் இருப்பானோ அதனால தான் இப்படி ஆகுதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு வாட்டி ஆயில் மாற்றிருப்பா அப்படின்றாப்புல. சரி செக் பண்ணி தான் பார்ப்போமே சொல்லி பெட்ரோல் டேங்கையும் ஃபுல் பண்ணியாச்சு. Because அது இன்ஜின் பிரித்து கட்டினதால பெட்ரோல் கம்மியாக தான் போட்டிருக்கான், நல்லா பெட்ரோல் கொடுக்கணும் போல இருக்குது அதுக்கு. அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ ட்ரை பண்ணி மொத்தம் 200 ரியால் இன்றைக்கி வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். ஸோ இதுக்கு மேலே அஸ்ரப், நான் அஸ்ரப்னு சொல்லி எங்கள் பேர் என்கிட்ட பேசினான், அஸ்ரப் இதுக்கு மேலே இதுக்கு ஒரு வண்டி ஒரு ரூபா செலவு பண்ண போகிறதில்ல, நான் காயிலாங்கடையில் போட போகிறேன், அவங்க பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து விற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம். அதுக்கப்புறம் நம்ம வண்டிக்கார விஷயத்தை பார்க்க போகலாம் வாங்க ஜிப்பேன்.
ஸோ ஃபைனலி வந்து வாங்கியாச்சு. சென்னை ஸ்பைஸ்லேருந்து தலைவருக்கு வந்து ஒரு கொத்து பரோட்டா நல்லா சுட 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 கண்டெய்னர் பாக்ஸ்க்குள்ளே ஃபாயில் கண்டெய்னரில் வச்சாச்சு. ஸோ இப்போ அவருக்கு வாங்கிட்டு போயிட்டு இதை கொடுத்துருவோம். போயிட்டு இறக்கி இன்னும் ஆப்வியஸ்லி லேட் ஆகிடுச்சு, ஏன்னா இங்கேயே உட்காந்து 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. வாங்க போகலாம்.
ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க ஒரு குட்டி சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அந்த கார் பார்க்கறதுக்காக போயிருப்போம்ல. ஸோ அந்த கார் பார்க்க போகிறப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக செம்ம வெயிலுங்க. நான் பர்ஸு கிர்ஸு எதுவுமே எடுத்துன்னு போகல. வண்டி வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு வந்து பார்க்கிங் தூரமாக தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு தேடி ஒரு பக்கமாக நம்ம பார்க்கிங் போட்டுட்டு தான் நம்ம போயிருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கொஞ்ச நேரம் போயிட்டு வண்டியை பார்த்தோம், முடியல. எல்லா வண்டியும் சூடு, வெயில் வெளியே சூடு, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி விற்கிறவர் இருந்தார். ஆக்சுவலாக இந்தியன் சம்திங் அஸ்ஸாம் இந்த மாதிரி பார்டரில். So like Indian or anything, அதாவது பங்களாதேஷாக இருக்க அதிகபட்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் சொன்னேன், இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் பைசா இருக்குது, நம்ம ஊரில் எப்படி கூகுள் பே இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி என்கிட்ட எஸ்டிசி பே இருக்குது, உனக்கு எஸ்டிசி பே இருந்துச்சுன்னா நம்பர் கொடு, நான் காசு அனுப்பிடுறேன், எனக்கு தண்ணி பாட்டில் 2 கொடுப்பா, முடியல, ரொம்ப தண்ணி தான் அடிக்குது. 2 கூட கேட்கல, 1 தான் கேட்டோம். இல்லை என்கிட்ட எஸ்டிசி பே இல்லை அப்படின்னாங்க. சரி உன் ஃப்ரெண்டு ஏதாவது இருந்தால் கூட ஒரு ரியால் தானே அனுப்பிடுறேன் அப்படின்னு. இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு வண்டி தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா தள்ளு வண்டி மாதிரி தள்ளிட்டு வந்தார். குட்டி கொண்டு நம்ம அந்த மால்லலாம் பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு ட்ராலி மாதிரிலாம் எடுத்து வைப்போம்ல அந்த மாதிரி. இல்லை இல்லை அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன், பிரதர் ரொம்ப தாகம் அடிக்குது, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, புண்ணியமாக போவோம், அல்லாவுக்காண்டி ஒரே ஒரு பாட்டிலாவது கொடுங்களேன், நாங்கள் பாதி பாதி குடிச்சிக்கிறோம், நான் உங்களுக்கு தந்துடுறேனே காசு. ஆஹா காசு கொடுத்தா தான் தண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு போயிட்டேன்ட்டாருங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சே. ரைட்டு
வியாபாரன்றது வியாபாரம் தான், ஓகே தான். பட் ஒரு தவிச்ச வாய்க்கு நினச்சிருந்தா ஒரு தண்ணி குடிச்சிருக்கலாம், தண்ணி கொடுத்துருக்கலாமே இவரு, ஏன் இப்படி கொடுக்கல அப்படின்ற மாதிரி அது எனக்கு மண்டைக்குள்ளே அப்படியே ஒரு யோசனை மாதிரியே ஓடிட்டு இருந்துச்சு ஜெஃபேம். அது ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க பாருங்க. அந்த இடத்துலையும் காசு தான் எனக்கு முக்கியம், ஒரு ஏழை கூடன்னு. ஓகே, நம்ம வந்து இப்போ அவர் குறை சொல்ல முடியாது, அவரோட வியாபாரம் அது. அவர் வந்து நினைச்சா கொடுக்கலாம், நினைக்காட்டி கொடுக்க முடியாது. அது வந்து அவரோட முழுக்க முழுக்க அவரோட ஒரு இஷ்டம் தான். நம்ம வந்து எதுவுமே சொல்கிறதுக்கு அதில் இல்லை. Because என்னோட வியாபாரம்ப்பா, நான் ஃப்ரீயாக கொடுத்தா கொடுப்பேன், அது ஏன் இஷ்டம். நானாக நினச்சே ஃப்ரீயாக கொடுத்தா தான் உண்டு, இல்லைனா கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் அவர் இருந்தாரா என்னன்னு தெரில. பட் தவிச்ச வாய்க்கு அந்த இடத்துல ஒரு தண்ணி கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இந்த இப்போ சென்னை ஸ்பைஸ்லேருந்து ஒன்று வாங்கினேன், இதே பாட்டில் தான், இந்த சைஸ் தான். ஒன்றே ஒன்று கொடுங்களேன் அப்படின்னு அவ்வளோ வச்சிருந்தார், 3-4 மூட்டை வச்சிருந்தார். சரி ஒன்றாவது கொடுங்க குடிக்கிறேன் ப்ளீஸ், முடியலைங்க, ரொம்ப இதாக இருக்குது, தாகமாக இருக்குங்க, தாகமாக இருக்குங்க, இங்கே எங்கேயுமே தண்ணியும் விற்கலைங்க, கடையும் இல்லை, இல்லைனா ஸ்கேன் பண்ணி வாங்கிக்குவேன் அப்படின்னு. இல்லை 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 முடியாது முடியாது அப்படின்ட்டார். நாடா இது தலைவர் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 4-5 கடைக்கு இப்படி போனோடனே அவன்கிட்ட பார்த்துட்டு, பிரதர் தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்கள்ட்டையும் வண்டியும் பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக வண்டி பார்த்துக்கிட்டே தண்ணி இருக்கான்னு கேட்டோடனே, தண்ணி என்ன தண்ணி அதான் நான் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் அதே ஆள்கிட்ட வந்து 2 பாட்டில் அங்கே எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டில் கொடுத்தாப்புல. அந்த ஆள் பார்க்குறான், ஓ என்னை ஏமாற்றி இவங்க தண்ணி வாங்கணும்னு நினச்ச மாதிரி இவனை ஏமாற்றி இவன் தண்ணி கிண்ணி வாங்கி குடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தாடி கீடி வச்சு தொழுவுற ஆள் மாதிரி தான் இருந்தார். ஆனால் கொடுக்க மாட்டேன்ட்டார். ஓகே, ஆண்டவனுக்கு வெளிச்சம். அவர் என்ன நினச்சி கொடுக்கலையோ இல்லை வியாபாரத்துக்கோசரம் அதை வச்சிருக்காரோ, ஏன்னா அவங்களுமே கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வாங்குறாங்க. அதனால் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, இதெல்லாம் நடக்கிறது தான். சும்மா ஒரு இன்சிடென்ட் ஷேர் பண்ணேன். இப்படியும் வெளிநாட்டிலே நம்ம ஆளுங்களே இருந்தாலுமே தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்றது தான் எண்ட் ஆஃப் the பாயிண்ட்ல சொல்ல வரேன். அதாவது கொடுக்க மாட்டாங்கன்னு இல்லை, அந்த மாதிரியும் இருக்கிறாங்க, சில மைண்ட் செட் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை இதில். சரி வாங்க, நம்ம இப்போ நேராக ராஜா புரோட்டை போயிட்டு இதை கொடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்புறாரு. எங்கே போயிட்டாரு? இந்தோ வராரு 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 போயிட்டாரு, போயிட்டு இருக்கிறாரு. சாரி. ஸோ கொத்து பரோட்டாவை வாங்கிட்டு ஜாலியாக போயிட்டுருக்காரு. போன உடனே நான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. ஸோ இப்போ ஏன்னா அவருக்கு மதிய சாப்பாடு கிடையாதுல்ல, ஸோ இப்போ தான் சாப்பிடுவார். இப்போ சாப்பிட்டுட்டு நைட்டு 11 மணி 12 மணி போல் மறுபடியும் பசி எடுக்குமா. ஸோ அப்போ அந்த டைமில் கொஞ்சம் மறுபடியும் சாப்பிடுவாராம். Let's go, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லி. இப்போ நேரம் நம்ம கிளம்பலாம். நம்ம வண்டிக்கு வேலை செய்யக்கூடிய கடை இந்த டைமில் இருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி டேவே வந்து அப்படியே ஒரு மாதிரியாக தாங்க போயிருக்கு. வீடியோவே வந்து என்ன கண்டென்ட்னு எனக்கே தெரியல. பட் நம்மளோட கண்டென்ட்டே அவர் ருட்டீன் தான் கண்டென்ட் அப்படிங்கக்குள்ள நம்மள மாரி சேனலுக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை கிடையாதுன்னு இல்லை, போடுற வீடியோவில் ஏதாவது விஷயம் இருக்கணும் அப்படின்னு நானும் நிறையா நினைக்கிறேன். ஆனால் விஷயம் இல்லாத மாதிரி தான் நிறையா வாட்டி எனக்கே தோணுது. தோணுதுன்னு கிடையாது, என்ன பண்ணுறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஒரே பிளாட்ஃபார்மை பிடிச்சி போய்கிட்டு இருக்கோமே, கண்டென்ட்டாக மாற்றணும்னு நினச்சா எப்படி மாற்றுறது? வேலை செய்கிறத நிப்பாட்டிட்டு போனோம்னா வருமானம் இருக்காது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னா அப்படியே யோசனையிலேயே வாழ்க்கை கலந்து போய்கிட்டு இருக்குங்க இது வரைக்கும். இருந்தாலும் உங்கள் அன்பு ஆதரவு குறையில. ஸோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் ஜெஃபேம். இதே மாதிரி உங்கள் அன்பு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க.
வாங்க நேராக போகலாம் இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட.
ஓகே ஜிபம், ஃபைனலி ரூமில் வந்தாச்சு. ரூமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட உக்காந்துருந்தோம். அண்ணனுக்கு டியூட்டி வந்துச்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கிறாரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்போ அண்ணன் வந்துட்டு பீஃப் வாங்கிட்டு வா, பீஃப் பிரியாணி செய்யலாம் அப்படின்னுச்சு.
பீஃப் பிரியாணிக்கு தேவையானது பச்சை மிளகாய், தயிர், என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது, அந்த இது என்ன சொல்லுவாங்க, புதினா இருக்குது, கொத்தமல்லி இருக்குது. ஒன்ஸ் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, புதினா இருக்குது, கொத்தமல்லியும் இருக்குது.
சூப்பர் அப்பே எல்லாமே இருக்குது ஜேஃபம். ஸோ நம்ம போய்ட்டு இப்போ பீஃப் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே இருக்கிறது பர்சு, வாங்க போகலாம்.
வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பார்க் பண்ணியாச்சு. நேராக போவோம். 700 கிராம் பீஃபை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி இப்போ வாங்கிட்டு வருவோம். வாங்க போகலாம், பர்ஸ் எடுத்துக்கிட்டே.
கறி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்கள்ட்ட ஒரு சின்ன வாக்குவாதம் தான். ஸோ குக்கரில் போட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், வண்டி இதை நல்லா கழுவியாச்சு. கழுவி அதில் போட்டு கறி முங்குற அளவுக்கு மட்டும் லைட்டாக போட்டு சும்மா ஒரு 4 விசில் போட்டு எடுத்துடணும். Because மீதி கறி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த இதில் அந்த அந்த தம்மில் வைப்போம்ல பிரியாணியை, அப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்மில் வந்து சூப்பராக வெந்துடும் அது. Let's go, எப்படி அவுட்புட் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேவா? Let's wait wait wait. It's really amazing. It's time to புளிஞ்சி விட்டிங். புளிஞ்சி விட்டிங் எலுமிச்சை மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரெடி. ஐயோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வந்து இதை புளிஞ்சு விட சொன்னிச்சு. ஸோ இப்போ நம்ம இதை புளிஞ்சு விடுவோம். டேய் சார் வாடா வெளியே, அட வாடா வாடா வாடா, என்னடா எலுமிச்சமே உடஞ்சிருச்சு, சார் வருவனுக்குது. வாடா வாடா, புளிஞ்சு விட்டுற வேண்டிதான். இதுக்கு மேலே இது புளிஞ்சு அவ்வளோதான். எஸ், ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ புளிஞ்சு விட்டாச்சு ஜீஃபேன். அழகாக வந்து இது பண்ணிக்கோங்க. அண்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே காட்ட மாட்டேன், நிறைய பேர் வந்து இந்த டோரை வந்து மூடிட்டு வேலை பாருங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. அட்ஜஸ்ட் ஃபேனே உள்ளதான் இருக்குது, மூடிட்டா ரூம் நாறிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம், அரை எலுமிச்சை பழம் புளிஞ்சு விட்டாச்சு. 1.5 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தயிர் போடணுங்க. ஐயோ எடுக்க முடியலையே தயிரை. ஓகே, ஸோ தயிரும் இருங்களேன், சூப்பரு. கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னடா வீடியோ இந்த ஆட்டம் ஆட்டுறேன்னு சொல்லாதீங்க. ஸோ கிட்டத்தட்ட நல்லா அள்ளி 1.5 ஸ்பூன் போட்டாச்சு ஜிஃபேன். இதை தூக்கி ஓரம் வச்சுருவோம். Because அரிசி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊறிட்டு இருக்கு. It's a basmati rice. And இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும் ஜிஃபேன். இப்போ இது நல்லா கிண்டி விட்டோம்னா
ரெண்டுமே இதாகிடும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து கொதித்த தண்ணி இருக்குல்ல, அதை வந்து இதில் நான் 4 அரிசி, நாங்கள் 4 டப்பா 4 கிளாஸ் அரிசி ஊற போட்டிருக்கோம். ஸோ 3.5 கிளாஸ் தண்ணி போட்டுக்கலாம். ஓகேவா? No issue. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குவோம். தயிர் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தாங்க ஒரு பாய் வீட்டு பிரியாணி சாப்பிட்ட டேஸ்ட்டே வருது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பீஃபுங்கிறதால நம்ம என்ன கிண்டினாலும் உடையாது. சிக்கனாக இருந்துச்சுன்னா நேரம் பொல பொலன்னு போயிடும். இப்படிலாம் கிண்ட முடியாது. ஸோ ஓகே, நல்லா கிண்டியாச்சு. வாவ், இது ஏன் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறோம்னா அந்த மசாலாலாம் நல்லா பீஃபுக்கு ஏறணும். ஜிப்பேன் உடனே உடனே போட்டோன்னு வச்சிங்களேன், பிரியாணி ரெடி ஆகும்போது பீஃப் அப்படியே தனியாக தெரியும், மசாலாவே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்காது. நல்லா ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் ஆகிருக்கும். வாவ், நல்ல மசாலா வந்து பார்த்திங்கன்னா இப்போது டெண்டர் நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. ஸோ இப்போது தண்ணியை ஊற்றி கொதிக்க விட வேண்டியதான். தண்ணி கொதி வந்தோடனே ஒலை கொதித்தோடனே அரிசி தூக்கி உள்ளே போட்டுற வேண்டியதான் ஜெயிப்போம். ஓகே, சூப்பராக. இப்போ ஒலை வந்து பார்த்திங்கன்னா கொதித்து விட்டது. அதிகமாக இருந்துச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா பிஸ்மில்லான்னு சொல்லிவிட்டு போட்டுடணும். நல்லா டேஸ்ட்டாக வரணும்ப்பா. ஆம்பூர் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி, ஜப்பார் பாய் பிரியாணி, எங்கள் அம்மா வீட்டு பிரியாணி, கல்யாணத்து பிரியாணி, அடுக்கு பிரியாணி, ஹைதராபாத்திய தம் பிரியாணி, எல்லா டேஸ்ட்டும் அப்படியே சேர்ந்து இந்த ஒரே இதில் வந்துடணும். கன்றாவியாக இருக்குன்றீங்களா? பிரியாணி டேஸ்ட்டுங்க. பிரியாணி எத்தனை பேர் பிரியாணி லவருங்கிறத சொல்லுங்கள். பிரியாணிங்க, பிரியாணி எத்தனை பிரியாணி டேஸ்ட்டாக வந்தாலும் எண்ட் ஆஃப் the டே பிரியாணியில் தான் வந்து முடியும். ஸோ எல்லா டேஸ்ட்டும் கலந்து வரட்டும். அப்படியே இப்போ எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி மூடிடுறேன் ஜிஃபேம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், அவுட்புட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா அரிசி ஒலை எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. அப்படியே தண்ணி சுண்டுன உடனே லாஸ்ட்டாக ஒரு நல்ல கிண்டி பதமாக கிண்டி அப்படியே அழகாக இதை முடிச்சிட வேண்டியதான். இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கு. பாதி தண்ணி கீழே போன உடனே அரிசியெல்லாம் மேலே தெரிய ஆரம்பித்தோடனே அடுப்போட சைஸை நம்ம குறைச்சிடணும். அதுக்கப்புறம் அப்படியே கிண்டி விட்டு சூப்பராக தம்மில் வச்சோன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க, தண்ணி வந்து அழகாக குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக வந்து இப்போ ஒரு மிக்சிங்கை போடுவோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் தண்ணி கம்மியாக வச்சிங்களா, அதனால் இதுக்கப்புறம் நம்ம அப்படியே அனலை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ ஏன்னா அப்புறம் அரிசியும் வேகணும்ல, அதனால தான். பட் கலர் வைஸ் பார்க்கும்போது நல்லா தான் பாருங்க. நைட் பிரியாணி சாப்பிட்றதுக்கு எத்தனை பேர் பிடிக்காதுன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வாங்க நைட் பிரியாணி. எடு எடு ஓட்ட ஓட்ட தம்மு ஓட தம்மு ஓட ராய்த்தாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிரு.
லைட்டாக தண்ணி விடும். இது என்னடா அப்படி புதுசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, மஞ்சள் கலரில். ஆக்சுவலாக அதில் வந்து அண்ணன் வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றி விட்டுருச்சு அதில். அதனால தான் அங்கே சம்பவம் நடந்துச்சு, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ இந்த பக்கம் our biryani is finally ready. So beef biryani. ஆனால் அவன்கிட்ட வாங்கினா கொஞ்சம் பீஸ்லாம் நல்லாயிருக்கும், மட்டன் மாதிரி. ஸோ மட்டன் பிரியாணி மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதா. எப்பயுமே பிரியாணி நோண்டுனா இப்படி தான் தூக்கி மேலே முதல்ல தள்ளிக்கணும் பிரியாணியை. அழகாக கறி உடைக்காமல் அள்ளி குமுக்கணும். Because கறி வந்து நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. போடு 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 பிரியாணியை போடு. சூப்பராக அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா பிரியாணி எப்படி. So this is beef biryani அல்டிமேட்டுப்பா. போதும் போதும் விட வாங்கிக்கிறேன் சாப்பிட்டுட்டு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராய்த்தாவை கூச்சப்படாமல் அள்ளி சாப்பிட்ணும். எப்படி கூச்சப்படாமல் அள்ளி சாப்பிட்ணும். சூப்பர். அப்போ சாப்பிடும்போது அப்பப்போ இந்த மாதிரி அதில் லைட்டாக, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, கொழுப்பு கலந்த கறி சூப்பராக இருக்கும்.
கொழுப்பு வேணும்னா
எத்தனை பேருக்கு அந்த மாதிரி பிடிக்குன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப சூடாக இருக்குது, ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக இருக்கா? உப்பு
செம்மையாக இருக்கு.
ட்ரை. பர்ஃபெக்ட், சூப்பர். அப்போ அப்படியே இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு வாய் சோறு, அப்படியே கறி சுட்டுருச்சே, அல்டிமேட்டாக இருக்க. சாப்பிட்டுட்டு மீட் பண்ணலாம். பாய். மேம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரியாணி உண்மையிலே வந்து செம சூப்பராக இருந்துச்சு. என்னடா நீங்களே செஞ்சு நீங்களே சாப்பிட்டு நல்லா இருக்குன்றீங்களா அப்படின்ற மாதிரி ஆகிடும். நல்லா இருந்துச்சு உண்மையிலே. ஸோ பக்காவாக சாப்பிட்டாச்சு, ஆல் டன். இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்தாலாம் தெரில, ஆனால் எடுத்திருக்கேன். கழுவி கழுவி ஊற்றுங்க வழக்கம் போல், வேறு எதுவுமே இல்லை. நான் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டால் எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிட்ட எனக்கு கிடைக்கும் ஒரு வீடியோ யூடியூப்லேருந்து, அது தெரியுமா? ஸோ கழுவி ஊற்றுங்க, பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஜி ஃபேன். ஜஸ்ட் ஒரு ஃபன்னு, நம்மளோட ரொட்டீன் தான் டெய்லி நம்ம போடுறோம். ஸோ இன்றைக்கி ரொட்டீன் இப்படி தான் போச்சுங்கிறத தான் காட்டுறதுக்கு இந்த ஒரு வீடியோ. நாளையிலேருந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பை.